நம்முடைய தேவனுடைய நாமத்திலே ஒரு நாமம், அவர் சிறுமைப்பட்டவர்களுடைய தேவன், சிறுமையானவர்களுடைய தேவன். நல்லா நம்ம புரிஞ்சுக்கணும். இயேசு கிறிஸ்துவனுடைய பிறப்பிலிருந்து இறப்பு வரைக்கும் நாம் பார்க்கும் பொழுது அவர் ஏழ்மையின் கோலத்தை தேர்ந்தெடுத்தார். அவருடைய பிறப்பு முதலே அவர் சந்தித்த நபர்கள் அத்தனை நபர்களையும் நீங்க எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகமான நபர்கள் தாழ்மையானவர்கள், எளிமையானவர்கள், சமூகத்தால் புறக்கணிக்கப்பட்டவர்கள், பின்தங்கியவர்கள், யாரும் கண்டுகொள்ளாமல் இருந்தவர்கள், யாரும் உதவி செய்யாதவர்கள், விதவைகள், அனாதைகள், திக்கற்ற பிள்ளைகள், சிறு பிள்ளைகள் அப்படின்னு சொல்லிட்டே போகலாம். அவருடைய இயற்கையின் சுபாவமே அவர் சாந்தமாய் இருப்பதே. அதனால்தான் அந்த ஒரு பெயர் அவருக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது, அவர் சிறுமைப்பட்டவர்களின் தேவன். எனக்கு பிரியமானவங்களே, இன்னைக்கு ஆண்டவருடைய வசனத்திலிருந்து நம்ம சிந்திக்க போகிற காரியம் என்ன அப்படின்னா, நாம் எந்த அளவுக்கு நம்மை நம்மை தாழ்த்தி தேவ சமூகத்திலே நாம் அர்ப்பணிக்கிறோமோ அந்த அளவுக்கு தேவன் நமக்கு இறங்கி உதவி செய்கிற தேவனாக இருக்கிறார். ஒரு பள்ளமான இடங்களிலே கரைபுரண்டு ஓடுகிற தண்ணீர் எவ்வளவு வேகமாய் வந்து நிரம்பும். ஆனால் அதே கரைபுரண்டு ஓடுகிற தண்ணீர் மேட்டான பகுதிக்கு போக வேண்டும் என்று சொன்னால் அவ்வளவு அவ்வளவு எளிதாக போய் சேர்வதில்லை. பள்ளத்தை நோக்கிதான் அந்த தண்ணீர்கள் கரைபுரண்டு ஓடுகிறது. தேவனுடைய ஆசீர்வாதம், தேவனுடைய கிருபையும், தேவனுடைய நன்மையான காரியமும் நாம் எந்த அளவுக்கு நம்மை நாமே தாழ்த்துகிறோமோ அந்த அளவுக்கு நம் மத்தியிலே கரைபுரண்டு ஓடுகிறதாக இருக்கிறது. அதான் சங்கீதம் 138வது சங்கீதம் அதனுடைய 6வது வசனம் சொல்லப்பட்டிருக்கு, கர்த்தர் உயர்ந்தவராயிருந்தும் அவர் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார். அவர் உயர்ந்தவர், அவர் உயர்ந்த தேவன். ஆனால் தாழ்மையுள்ள நபர்களை அவர் நோக்கி பார்க்கிற தேவனாக இருக்கிறார். நீதிமொழிகள் 3 அதிகாரம் 34வது வசனத்திலே இவ்வாறாக இருக்கிறது, தாழ்மையுள்ளவனுக்கு அவர் கிருபை அளிக்கிற தேவன். மேட்டிமையானவனுக்கு அவர் கிருபையை ஒருபோதும் கொடுக்கிற தேவன் அல்ல. அவருடைய கிரேஸ் அது ஒரு நாளும் அவன்கிட்ட வந்து சேராது. ஏன்னா யார் தன்னை தானே தாழ்த்துகிறானோ, ஆண்டவரே நான் ஒன்றுமே இல்லை என்று சொல்லி தன்னை தாழ்த்துகிறானோ அவனிடத்திலே அவருடைய கிருபைகள் புறப்பட்டு வருகிறதாக இருக்கிறது. அந்த ஆயக்காரன் எடுத்துக்கோங்க, நான் பாவி, பாவியாக என் மீது கிருபையாயிரும் என்று சொல்லி அந்த ஆலயத்தின் வாசற்படியிலே தன்னை தாழ்த்தினவனை நோக்கி அந்த கிருபை புறப்பட்டு போனது, கிருபை கடந்து வந்தது. அவனே தேவனிடத்தில் கிருபை பெற்றவனாக கடந்து சென்றான். நீதிமொழிகள் 22 அதிகாரம் 4வது வசனத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது, தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கு வரும் பலன் என்னவாம்? ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாம்.
எனக்கு இந்த வசனம் ரொம்ப பிடிச்ச ஒரு வசனம். யார் தாழ்மையா தன்னைத்தானே தாழ்த்தி தாழ்மையின் எல்லாத்துலையும் அட்ஜஸ்ட் பண்ணி சரி சரி என்று சொல்லி தன்னை தாழ்த்துகிற நபர்களை நோக்கி வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது. அவர்களை நோக்கி கடந்து வருவது என்ன தெரியுமா? ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமா. தாழ்மைக்கும் கர்த்தருக்கு பயப்படுதலுக்கு வரும் பலன். நீங்க கேட்கலாம், ஐயா நான் எவ்வளவு தாழ்த்தணும், எவ்வளவுதான் நான் பொறுத்து பொறுத்து போக. வசனம் சொல்லப்பட்டிருக்கு, நீ தாழ்த்தி உன்னை நீ தாழ்த்தி தாழ்த்தி அதுக்காக வரும் பலன், தாழ்மைக்காக வரும் பலன் என்னவா? ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமா. சகரியா 9வது அதிகாரம் 9வது வசனத்துல இவ்வாறாக சொல்லப்பட்டிருக்கு, இதோ உன் ராஜா உன்னிடத்திற்கு வருகிறார், அவர் நீதி உள்ளவரும் ரட்சிக்கிறவரும் தாழ்மையுள்ளவரும். அந்த ராஜா அவனுடைய அந்த டைட்டில்ல சொல்லப்பட்டிருக்கு, அவருடைய குணாதிசயங்கள்ல அவர் நீதி உள்ளவர், ரட்சிக்கிறவர், தாழ்மையுள்ளவரும். அதான் யோசித்து பாருங்க, சகலத்தையும் அண்ட சராசரங்களையும் சிருஷ்டித்த தேவனே அடிமையின் கோலம் எடுத்து இந்த பூமியில மனுஷ அவதாரமானவரே சொல்றாரு, தாழ்மையின் ரூபம் எடுத்து. மீகா 6 அதிகாரம் 8வது வசனத்துல, நான் ரொம்ப எனக்கு பிடிச்ச வசனம், மீகா 6 அதிகாரம் 8வது வசனத்துல, நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார், நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாய் மனத்தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறு என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். நன்மை இன்னதென்று அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். எது நன்மை, எது நன்மையான காரியம் என்று சொல்லி அவர் உனக்கு அறிவித்திருக்கிறார். அப்ப நம்ம செய்ய வேண்டியது என்னவாம்? நியாயம் செய்து இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாக தாழ்மைப்படுவதை அல்லாமல், தேவனுக்கு முன்பாய் தாழ்மையாய் நடப்பதை அல்லாமல் வேறு என்னத்தை கர்த்தர் கேட்கிறார். அவ்வளவு ரொம்ப எனக்கு ரொம்ப உறுத்தின ஒரு வசனம். மீகா தம்முடைய ஜனங்களுக்கு தீர்க்கதரிசனமா சொல்றார், மனுஷனே, ஏ மனுஷனே, கர்த்தர் உனக்கு நன்மை செய்திருக்கிறார், நன்மையானதை காண்பித்திருக்கிறார், நன்மையானதை அறிவித்திருக்கிறார். நம்ம செய்ய வேண்டியது என்னவா? நியாயம் செய்யணும், இரக்கத்தை நேசிக்கணும், தேவனுக்கு முன்பாக நம்மை நாமே தாழ்மையாய் நடப்பதை அல்லாம வேற எதையும் ஆண்டவர் நம்மிடத்துல கேட்க இல்லை. அதான் மத்தேயு 11:29 சொல்லப்பட்டிருக்கு, இயேசு கூறிய நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமா இருக்கிறேன், என் நுகத்தை உங்க மேல ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்க, அது உங்க ஆத்துமாவுக்கு இளைப்பாறுதல் தரும். ஆண்டவர்கிட்ட போய் கேட்கணும், ஆண்டவரே உம்முடைய தாழ்மையின் சுபாவம், தாழ்மையின் ரூபத்தை எனக்கு கற்றுத்தாங்க, என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள். தாழ்மை என்பது கற்றுக்கொள்ளக்கூடிய ஒன்று. தாழ்மை என்பது ஏதோ எங்க அப்பாவுக்கு தாழ்மை இருந்தது, என்னுடைய எங்க தாத்தாக்கு தாழ்மை இருந்துச்சு, அதனால எனக்கு வந்துரும் என்பதனால அல்ல. தாழ்மை என்பது கற்றுக்கொள்வது. அதனாலதான் இயேசு கிறிஸ்து சொல்றாரு, என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்கள்.
இறைவா, தேவனே, உம்மிடத்துல நான் தாழ்மையை கற்றுக்கொள்வதற்கு, என்னை நானே தாழ்த்துவதற்கு என்னை ஒரு பாத்திரனாய் மாற்றும் என்று சொல்லி நம்ம கேட்கணுமா? எங்க தாழ்மையாய் நம்ம நடக்கிறோமோ அங்கே அவருடைய கிருபை வெளிப்படும். எங்க தாழ்மையா இருக்கிறோமோ அங்கே கர்த்தர் நோக்கி பார்க்கிறார். எங்க தாழ்மையா இருக்கிறோமோ அது ஐஸ்வர்யமும் மகிமையும் ஜீவனுமாய் இருக்கிறது. உதாரணத்துக்கு சில நபர்களை உங்களுக்கு நான் சுட்டி காட்ட விரும்புகிறேன். லூக்கா 1 அதிகாரம் 48வது வசனத்துல பரிசுத்த மரியாள் கூறுவதை நீங்க பார்க்கும் பொழுது, அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார், இது முதல் எல்லோரும் அல்லது எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள். எலிசபெத்தை பார்க்கும் பொழுது மரியாள் வாழ்த்தி பாடின, தேவனை துதித்து புகழ்ந்து பாடின அந்த பாடலில ஒரு வரியை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஆண்டவர் செய்த நன்மையையும், ஆண்டவர் தனக்கு பாராட்டின கிருபையையும், ஆண்டவர் எலிசபெத்துக்கு பாராட்டின கிருபையும், இதையெல்லாம் கம்பேர் பண்ணி பார்த்து மரியாள் வாழ்த்தி தேவனை வாழ்த்தி துதித்து பாடின பாடலில் உள்ள வரிகள் தான், அவர் தம்முடைய அடிமையின் தாழ்மையை நோக்கி பார்த்தார், இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள். தாழ்மையான என்னை அவர் நோக்கி பார்த்தார். எல்லா ஸ்திரீகளும் மெசியாவினுடைய பிறப்பை எதிர்நோக்கி காத்திருந்தார்கள். எல்லா ஸ்திரீகளும் மெசியாவினுடைய அந்த பிறப்பின் சங்கதியை என்னுடைய சந்ததியோடு சேருமோ என்று சொல்லி காத்துக் கொண்டிருந்தார்கள். ஆனால் மரியாளுக்கு கிடைத்த அந்த பாக்கியத்தை நினைத்து மரியாள் சொல்கிறார், நான் தாழ்மையான அடிமையான என்னை தாழ்மையாய், அதாவது தம்முடைய அடிமையின் தாழ்மைத்துவத்தை, அடிமையின் தாழ்மையை அவர் நோக்கி பார்த்து, நான் எந்த அளவுக்கு தாழ்மையாயிருக்கிறேன் என்பதை அவர் நோக்கி பார்த்து எனக்கு அவர் இறங்கினார். இது முதல் எல்லா சந்ததிகளும் என்னை பாக்கியவதி என்பார்கள். ஆமா, தாழ்மையில் அவருக்கு அவர் இறங்குகிற தேவன். அதனால்தான் மத்தேயுல மலை பிரசங்கத்துடைய முதல் வரியில இருக்கிறது, ஆவியில் எளிமையுள்ளவர்கள், ஆவியில் எளிமையுள்ளவர்கள் பாக்கியவான்கள், அவர்கள் பாக்கியவான்கள். ஆவியில ஒரு தாழ்மை எளிமையை கர்த்தர் உங்களிடத்தை என்கிட்ட கேட்கிறார். மரியாள் சொன்னதுதான், நான் தாழ்மையுள்ளவனை அவர் நோக்கி பார்த்தார். என்னுடைய தாழ்மையை அவர் நோக்கி பார்த்தார். அவருடைய பிறப்பின் நற்செய்தி ஏன் நீங்க பார்த்தீங்க அப்படின்னா, முதல் செய்தியே அவர் அறிவிக்கக்கூடிய அந்த செய்தி, பிறந்த செய்தி மேய்ப்பர்களுக்கு, அந்த சமுதாயத்திலே படிப்பறிவு இல்லாத அந்த மேய்ப்பர்களுக்கு அந்த சங்கதி போய் சேர்கிறது, அந்த சந்தோஷமான நற்செய்தி போய் சேர்கிறது. தாழ்மையானவர்களை நோக்கி பார்க்கிற தேவன், அவருடைய சுவாவமே நம்ம எங்க தாழ்த்தப்பட்டோமோ அந்த இடத்திற்கு அவர் இறங்கி வந்து அவர் நமக்கு மிகுந்த கிருபையின்படி அவர் இறங்குகிற தேவனாக இருக்கிறார். அதான் எபேசு சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்லும்போது எபேசியர் 4 அதிகாரம் 2வது வசனத்தை சொல்வாரு, நீங்க மிகுந்த தாழ்மையினால ஒருவரை ஒருவர் தாங்குங்க.
அவங்களுக்கு பிடிக்காதுதான், அவங்க அதை கண்டுவிட மாட்டாங்க தான். அவங்களுக்கு நீங்க என்ன செஞ்சாலும் அவங்களுக்கு பிடிக்காது. ஆனா வசனம் சொல்லப்பட்டிருக்கு, மிகுந்த தாழ்மையினால அவங்கள தாங்கிக்கோங்க, மிகுந்த பொறுமையினாலையும் தாழ்மையினாலும் அவங்களை தாங்கிக்கோங்க, எளிமையினால் தாங்கிக்கோங்க. நீங்க கொஞ்சம் மேல இருக்கிறது உங்களுக்கு பிடிக்காது. ஆனா எபேசியருக்கு சொல்லும்போது சொல்ற, மிகுந்த தாழ்மையினால அவங்கள தாங்கிக் கொள்ளுங்க. அதே இது அவர் பிலிப்பிய சபைக்கு சொல்லும்போது பிலிப்பியர் 2ஆம் அதிகாரம் 3வது வசனத்துல சொல்லப்பட்டிருக்குது, மகா மிகுந்த அல்லது மகா தாழ்மையினால ஒருவரை ஒருவர் மேன்மையுள்ளவர்களாக எண்ணுங்க. எந்த அளவுக்கு என்னிடத்துல தாழ்மை புறப்பட்டு வருதோ அந்த அளவுக்கு அவங்கள நான் மேன்மையா எண்ணுவேன், இவங்கள நான் மேன்மையா எண்ணுவேன். அது உண்மைதானே? அது உண்மைதானே? இப்ப நீங்க பாருங்க, நான் ஒண்ணும் இல்லை, எனக்கு ஒண்ணும் இல்லப்பா அப்படின்னு நம்ம சொல்றாங்க. சிலவங்க பேச்சுக்குன்னு சொல்றவங்க இருப்பாங்க, எல்லாத்தையும் வச்சுக்கிட்டு சொல்லுவாங்க, நான்லாம் என்னப்பா அம்மா. ஆனா சிலவங்க உள்ளத்திலிருந்து தங்களுடைய எளிமையின் தோற்றத்தை சொல்லுவாங்க, எனக்கு ஒண்ணும் இல்லை, அவங்க எல்லாம் இருக்கிறாங்க பாத்தீங்களா, அவங்க மேல வரட்டும், அவங்க கொஞ்சம் மேல எழும்பட்டும், அவங்க நல்ல ஒரு ஸ்தானத்துக்கு வரட்டும். இது யார் சொல்வா அப்படின்னா தன்னைத்தானே தாழ்த்தினவங்க. பிலிப்பியர் சபைக்கு அப்போஸ்தலனாகிய பவுல் எழுதும்போது சொல்வார், மிகுந்த அல்லது மகா தாழ்மையினால ஒருவரை ஒருவர் மேன்மையுள்ளவர்களாக எண்ணுங்க. நான் குறைவுபட்டேன், ஆனா அவங்க நல்லா இருக்கிறாங்க, அவங்கள மேன்மையா எண்ணுங்க, அவங்கள மட்டம் தட்டாதீங்க. என்ன மாதிரி அவங்களும் ஒண்ணு இல்லாம ஆகணும் அப்படின்னு நீங்க நினைக்காங்க. ஒருவேளை எனக்கு ஒண்ணு இல்லாம போனாலும் அவங்க நான் மேன்மையா தான் எண்ணுவேன், அவங்கள நான் குறை சொல்ல மாட்டேன். ஆமா, தாழ்மை ஒரு நாளும் குறை சொல்லாது, மற்றவங்களுடைய குறைகளை சுட்டி காட்டாது. மிகுந்த தாழ்மையினால ஒருவரை ஒருவர் மேன்மையாக எண்ணுங்க. கொலோசிய சபைக்கு சொல்லும்போது சொல்றாரு, தாழ்மையை தரித்துக் கொள்ளுங்க. அது ஒரு வஸ்திரம்னு சொல்றாரு. தாழ்மையின் வஸ்திரத்தை தரித்துக் கொள்ளுங்கள். ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு காரியத்தை ஹேண்டில் பண்ணும் பொழுது நம்முடைய வாழ்க்கையில நிறைய தடவை பொறுமை இல்லாதனாலதான் சில நேரங்களில் நம்ம பேசுகிற வார்த்தைகள் நம்ம எடுத்து வெளிவிடுகிறதான அந்த வார்த்தைகள், வார்த்தையினுடைய அளவுகள், பேசுகிறதான குறை சொல்றது, கொஞ்சம் கை கால் மூக்கு வாயெல்லாம் சேர்த்து சொல்றது, இதெல்லாம் அந்த தாழ்மைக்கு எதிர்பரமா வரக்கூடியது. தாழ்மை புறப்பட்டு வர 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 நான் ஒவ்வொருத்தரையும் நான் மேன்மையா தான் எண்ணுவேன். யாரெல்லாம் தாழ்மையா இருக்கிறாங்களோ அவங்க மற்றவங்களை மேன்மையா எண்ணுவாங்க. அவங்களே தப்பு பண்ணியிருந்தாலும், அவங்களே உங்களுக்கு துரோகம் பண்ணாலும் உங்களுடைய தாழ்மை அவங்களே மேன்மையா எண்ணும். சரி பரவாயில்ல, அவங்க பண்ணது உண்மைதான், அவங்க நல்லா இருந்துட்டு போட்டும். சில நபர்கள் அந்த வார்த்தையை உபயோகப்படுத்திருப்பீங்க. நீங்க மனசுல இருந்து அந்த வார்த்தையை சொல்லி சொல்லி பாருங்களேன், வாயளவு அல்ல, மனசுல இருந்து அவங்கள மேன்மையா எண்ணி பாருங்களேன், கர்த்தருடைய ஐஸ்வர்யமும் மகிமையும் உங்களை நோக்கி கடந்து வருகிறதாக இருக்கிறது.
யாக்கோபு நிருபக்காரன் சொல்றார், யாக்கோபு 4 அதிகாரம் 10வது வசனத்துல, கர்த்தருக்கு முன்பாக தாழ்மைப்படுங்கள், அவர் உங்களை உயர்த்துவார். நாங்க வேற யாருக்கு முன்னாடி நான் தாழ்மைப்படணும் இல்லையோ அது ரெண்டாவது கதை. நான் கர்த்தருக்கு முன்னாடி என்னை நான் தாழ்த்துறேன் என்று சொன்னால் அவர் என்னை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். ஏற்ற காலத்துல அவர் என்னை உயர்த்தும் வரைக்கும் அவருடைய பலத்த கரத்துக்குள்ள நான் அடங்கி இருப்பேன். ஆண்டவர் என்னை உயர்த்தட்டுமே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆண்டவர் எனக்கு ஒரு வீடு வாசலை ஏற்படுத்தட்டுமே அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆண்டவர் அவங்க முன்னாடி என்னை தலை நிமிர்ந்து நிக்கப்படணும்னு நீங்க நினைக்கிறீங்களா? ஆண்டவர் நான் எங்க வெட்கி கூனி தலை குனிஞ்சனோ அந்த இடத்துல நிமிர்ந்து நின்று பேசத்தக்கதான பலனை தருவாரு அப்படிங்க நீங்க நினைக்கிறீங்களா? கர்த்தருக்கு முன்பாக உங்களை நீங்க தாழ்த்தி பாருங்க, அவர் உங்களை உயர்த்துவார். ஒரு மனுஷன் வந்து உங்களை உயர்த்துறதை காட்டிலும் கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அதான வசனம் சொன்னேன், அவர் உங்களை ஏற்ற காலத்துல உயர்த்துவார். எல்லாரும் உங்களை ஒண்ணுமில்லைன்னு சொன்னாலும், உங்களுடைய தாழ்மையை பார்த்து உங்களை அற்பமா என்னாலும், உங்க தாழ்மையை பார்த்து அவனுக்கு நல்லா வேணும், அவன் அப்படி அழிஞ்சு சாவான் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை உபயோகிச்சாலும், கர்த்தருக்கு முன்னாடி உங்களை தாழ்த்தி பாருங்க, அவர் உங்களை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். எனக்கு என்னுடைய இந்த வசனம் யாக்கோபு பக்கம், அவர் உங்களை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். யாரெல்லாம் ஆண்டவருக்கு முன்னாடி தாழ்த்துறாங்களோ கர்த்தர் அவங்களை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். அன்னாள் தேவ சமூகத்துல வந்து தன்னைத்தானே தாழ்த்தினான். ஆண்டவரே, என்னால் ஒன்றும் அல்ல, என்னுடைய திறமையினால் என்னுடைய சரீர அவயத்தினாலும் என்னால் இதை ஜெயிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, எல்லாராலும் மட்டம் தட்டப்படுகிறேன், மலடி என்று எண்ணப்படுகிறேன், எல்லாரும் என்னை அற்பமாய் எண்ணுகிறார்கள், கேவலமாய் எண்ணுகிறார்கள். ஒவ்வொரு நாளும் என்னுடைய வீட்டில் கண்ணீர் புலம்பல், புருஷனுக்கும் எனக்கும் ஏற்படுகிற வார்த்தைகள், வாக்குவாதங்கள், ஐயோ என்னால் சகிக்க முடியவில்லையே. என்றைக்கு அன்னாள் தேவ சமூகத்துல தாழ்த்தி தன்னைத்தானே தாழ்த்தி வெறுமையாக்கி, ஆண்டவரே நீங்க எனக்கு தரணும்பா, நீங்க என்னை ஆசீர்வதித்தீர் என்று சொன்னால் நான் உம்மை ஆண்டவரே உயர்த்துவேன், என்னை நினைத்தருளும் என்று சொல்லி ஜெபித்தார். வசனத்தின் அந்த அதிகாரத்தின் இறுதியில சொல்லப்பட்டிருக்கிறது, கர்த்தர் அன்னாளை நினைத்தருளினார். அவர் எதிர்பார்த்த ஆசீர்வாதத்தை கர்த்தர் கொடுத்தார். யார் மட்டம் தட்டினார்களோ அது அடுத்த நொடியிலேயே கர்த்தர் அன்னாளை உயர்த்தின தேவனாக இருக்கிறார். அவருக்கு ஒரு ஆண் பிள்ளையை கொடுத்து கர்த்தர் உயர்த்தினார். 7 மடங்கு ஆசீர்வதித்து கர்த்தர் உயர்த்தினார். காரணம் என்னவென்று சொன்னால், கர்த்தருக்கு முன்னாடி நம்ம தாழ்மைப்படும் பொழுது, கர்த்தருக்கு முன்னாடி நம்ம தாழ்த்தும் பொழுது வாக்குவாதங்கள் ஒன்றுமில்லை. வாக்குவாதத்துல பேசி ஜெயிப்பதனால் ஒன்றுமில்லை. இது என்னுடையது என்று சொல்லி பிடித்திருப்பதனாலும் ஒன்றுமில்லை. எதையும் வைத்து எதையும் சாதிப்பதனால் ஒன்றுமில்லை. அவர்கள் பேசுவதற்கு எதிர்பார்த்தையாய் நானும் பேசணும், 2 வார்த்தை நான் பேசிட்டு வந்தாதான் எனக்கு திருப்தியா இருக்கும்னு சொல்லுவோமே, அதனால் ஒன்றுமில்லை. கர்த்தருக்கு முன்னாடி தாழ்மைப்படுங்கள், அப்பொழுது கர்த்தர் உங்களை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார்.
நினிவே மக்களை ஒன்றுமில்லாம ஆக்கணும்னு ஆண்டவருடைய எண்ணத்துல தீர்மானத்துல இருந்தது. அதனால தான் யோனா தீர்க்கதரிசி அனுப்புகிறார். பாருங்க, அதனுடைய எல்லா காரியத்திலையும் அந்த அந்த நினிவேயிலே அந்த பிரசங்கத்தை கேட்ட நினிவே ராஜா முதல் பெரியவங்க, சிறியவங்க, குழந்தைங்க, மிருக ஜீவன்கள் வரைக்கும் ரெட்டுடுத்தி உபவாசம் இருந்து சாம்பலில் இருந்து தங்களை தாழ்த்தின அந்த நினிவே மக்கள் மீது வசனம் சொல்லப்பட்டிருக்கு. அவங்க தங்களை தாழ்த்தினாங்களே, அவங்களுக்கு நான் மனதிறங்காமல் இருப்பேனோ, நான் மனதிறங்காமல் இருப்பேனோ? ஆண்டவர் ஒன்னில்லாம ஆக்கணும், அதை நிர்மூலமாக்கணும், அந்த நினிவே தேசத்தை அழிக்கணும் அப்படின்னு தீர்மானம் பண்ணின தேவன் தாழ்த்தின அந்த மக்களை பார்த்து அவர் மனதிறங்கின தேவனாக இருக்கிறார். நீங்க கொஞ்சம் 2 ஸ்டெப் இறங்கி வந்து ஆண்டவரே என்னை நான் தாழ்த்துகிறேன் என்று சொல்லி பாருங்களேன், அழிவின் விளிம்புல இருந்தாலும் அவர் உங்கள் மீது மனதிறங்குகிற தேவனாக இருக்கிறார். மனுஷன் மனதிறங்க மாட்டான். நினிவேக்கு பிரசங்கம் பண்ண போன யோனா தீர்க்கதரிசி கூட மனதிறங்கவில்லை. என் கடமை நான் பிரசங்கம் பண்ணிட்டேன், அவங்களுடைய அழிவை நான் பார்க்கணும்னு சொல்லி உட்கார்ந்து இருக்கிறான். ஆண்டவர் சொல்றாரு, இல்லப்பா, அவன் தன்னை தாழ்த்தினதை பார்த்தியா, அவன் தன்னை தாழ்த்தினாங்களே என்று சொல்லி அவங்களுக்கு இறங்குவதை நாம் பார்க்க முடிகிறது. அவர் மனதிறங்குகிற தேவன். அழிவின் விளிம்பில் இருந்தாலும் ஆபத்தின் விளிம்பில் இருந்தாலும், ஆண்டவரே என்கிட்ட பாவம் பெருகிட்டுப்பா, நான் பண்ணது தப்புதான் ஆண்டவரே, நான் அவங்களுக்கு விரோதமா நின்னுட்டப்பான்னு உங்களை நீங்க தாழ்த்தி பார்த்தீங்க அப்படின்னா அவர் உங்களுக்கு மனதிறங்குகிற தேவனாக இருக்கிறார். ஏசாயா தீர்க்கதரிசி மூலியமாய் எசேக்கியா ராஜாவுக்கு சொல்லப்பட்ட செய்தி, உன் வீட்டு காரியத்தை ஒழுங்குபடுத்தும், அவ்வளவுதான், நீர் மரிக்க போகிறீர். வசனம் சொல்லப்பட்டிருக்கு. ஏசாயா சுவர்புறமா திரும்பி தன்னை தாழ்த்தி, ஆண்டவரே ஆண்டவரே, இந்த விஷயத்துல எனக்கு இறங்கும், எனக்கு இறங்கும் ஆண்டவரே, நான் செஞ்ச கொஞ்சம் நன்மையும் உபகாரங்கள் நினைச்சு பாரும் என்று சொல்லி எசேக்கியா தாழ்த்தி ஜெபித்தான் பாருங்க. ஆண்டவருடைய ஆயுசு நாட்களை பெருக பண்ணாரு, வியாதி இருந்து குணமளித்தாரு. நிச்சயமாய் அவர் உங்களுக்கு செய்ய வல்லவர். வியாதியின் பிடியில் இருந்தாலும், மரண விளிம்பில் இருந்தாலும், மரண செய்தி உங்க காதுகளில் எட்டினாலும் வசனம் சொல்லப்பட்டிருக்கிறது, தாழ்த்திய நாம் ஒரு மனுஷனுக்கு முன்பாக அல்ல, கர்த்தருக்கு முன்பாக செவுரு பக்கமா திரும்பி ஆண்டவரே எனக்கு இறங்குங்கப்பா அப்படின்னு வேண்டின அந்த எசேக்கியா ராஜாவுக்கு வீட்டு வாசல் முத்தத்தை கடந்த அந்த ஏசாயா தீர்க்கதரிசிக்கு உடனே திரும்ப அந்த செய்தியை சொல்லி அனுப்புறாரு. போ, அவன் பிழைப்பான்கிற செய்தியை சொல்லி அனுப்பு. செத்துருவாங்கிற செய்தியை சொன்ன நபர் வீட்டு வாசனுடைய முத்தத்தை கூட தாண்ட விடல, உடனே தாழ்த்தினவனுக்கு கர்த்தர் இறங்கினார். அந்த செகண்டா இறங்கினார் பாத்தீங்களா? ஆண்டவரே, நான் உமக்கு முன்பாக என்னை நான் தாழ்த்துகிறேன். யோசித்து பார்ப்போம். நான் என்னை தாழ்த்த முடியாத எந்தெந்த விஷயங்கள் என்னை தடுத்து கொண்டு இருக்கிறது?
அதையெல்லாம் ஆண்டவருடைய சமூகத்தை நம்ம ஒப்புக் கொடுப்போம். இயேசு கூறியதான், நான் சாந்தமும் மனத்தாழ்மையுமாய் இருக்கிறேன், என் நுகத்தை உங்க மேல ஏற்றுக்கோங்க, என்னிடத்துல கற்றுக்கொள்ளுங்க. ஆண்டவர்கிட்ட நம்ம வரும்பொழுது அவர் நம்மளை உயர்த்துகிற தேவனாக இருக்கிறார். கர்த்தர் உயர்ந்தவராய் இருந்தும் தாழ்மையுள்ளவனை நோக்கி பார்க்கிறார். அவர் சிறுமைப்பட்டவர்களின் தேவன். நீங்க தாழ்மையா நீங்க போகிற காரியத்தை ஆபீஸ்லயோ வேலை செய்கிற இடங்களிலேயோ நீங்க தொழில் நிர்வாகம் பண்ணுகிற இடங்களிலேயோ உங்க வீட்டிலேயோ உங்க சமுதாயத்திலேயோ நீங்க நடந்து கொள்கிற அந்த தன்மையை வைத்து கர்த்தர் உங்களை உயர்த்துவார். அவங்க பெருமையா இருக்கட்டும், அவங்க மேட்டிமையா இருக்கட்டும், அவங்க அனுப்புகிற மெசேஜ் தான் ரொம்ப ரொம்ப பெருமையா இருக்கட்டுமே, பரவாயில்ல. கர்த்தருக்கு முன்னாடி நான் என்னை தாழ்த்தும் பொழுது, நான் சொன்னதுதான், கர்த்தருக்கு முன்னாடி என்னை நான் தாழ்த்தும் போது அன்னாளை உயர்த்தின தேவன், கர்த்தருக்கு முன்னாடி தாழ்த்தின போது அழிவின் ஆபத்திலிருந்திருந்த நினிவே மக்களுக்கு மனதிறங்கின தேவன், கர்த்தருக்கு முன்னாடி தன்னை தாழ்த்தின எசேக்கியா ராஜாவுக்கு வியாதியிலிருந்து குணமாக்கி நீ பிழைப்பாய் என்று சொன்ன தேவன் இன்றைக்கு எனக்கும் அவர் உதவி செய்ய வல்லமையுள்ள தேவனாக இருக்கிறார். ஜெபிப்போமா? அப்பா, இந்த வேளையில நீ சிறுமைப்பட்டவர்களின் தேவன், நான் உங்களுடைய சமூகத்துல வந்து நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்க எங்கிட்ட ஒன்னே ஒண்ணுதான் கேட்கிறீங்க, இரக்கத்தை சிநேகித்து உன் தேவனுக்கு முன்பாய் மனத்தாழ்மையாய் இருப்பதை அல்லாமல் வேறு என்னத்தை கர்த்தர் உன்னிடத்தில் கேட்கிறார். எங்கிட்ட கேட்கிற காரியத்துல ஒண்ணு, நீ மனத்தாழ்மையா இருக்கணும். அப்பா, எங்களுக்கு கற்றுத்தாங்கப்பா, அந்த தாழ்மையை தாங்கப்பா. ஆவியின் கனிகளில் ஒன்றாகிய அந்த மனத்தாழ்மையை நாங்கள் தரித்து கொள்ளணுமப்பா. அப்போஸ்தலனாகிய பவுல் சொன்னது போல அதை நாங்கள் தரித்து கொள்ளணுமப்பா. நீங்க சொன்னது போல உம்மிடத்துல கற்றுக்கொள்ளணுமப்பா. இந்த வசனத்தை கேட்கிற ஒவ்வொருவருக்கும் உம்முடைய உதவி கரத்தை நீட்டி நீர் அவர்களுடைய தாழ்மையின் கோலத்தை பார்த்து உயர்த்த வேண்டுமா நாங்கள் ஜெபிக்கிறோம். ஆசீர்வதித்து நன்மையினால் திருப்தியாக்கும். இயேசுவின் விலையேற பெற்ற நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்க நல்ல பரலோக பிதாவே, ஆமென், ஆமென். Thank you so much. God bless you. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.